Welcome to STK MATHS 2.0 YouTube channel. ஒரு நாளில் 18 நிமிடம் என்பது எத்தனை சதவீதம்? இங்கே 4 ஆன்சர் இருக்குது. எது கரெக்ட்னு நம்ம செக் பண்ண போகிறோம். முதல்ல ஒரு மணி நேரத்திற்கு எத்தனை நிமிடம்? ஒரு மணி அப்படின்னா 60 நிமிடங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம்? 24 மணி நேரம். அப்போ 24 மணி நேரத்துக்கு எத்தனை நிமிடம்னா 24ஐயும் 60ஐயும் பெருக்கிட்டோம்னா நமக்கு என்ன வரும்? 1440 நிமிடம். அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை நிமிடம்? 1440 நிமிடம். அப்போ இந்த 1440 நிமிடத்தில் 18 நிமிடம் எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். இந்த பாருங்க, தேர்ஃபோர் எத்தனை நிமிடம்? 1440இல் 18 நிமிடம். இது வந்து எத்தனை சதவீதம் கண்டுபிடிக்க போகிறோம். அதனால் 100 கொண்டு பெருக்கிடுங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜீரோவும் இந்த ஜீரோவும் கேன்சல் ஆயிரும். இப்போ இந்த இடத்துல நம்ம எந்த வாய்ப்பாடு பண்ணலாம்? ரெண்டாவது வாய்ப்பாடா? 9 2 18. இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டாவது வாய்ப்பாடு என்ன வரும்? 7 2 14, 2 2 4. திரும்ப ரெண்டாவது வாய்ப்பாடு பாருங்கள், ஐ ரெண்டா 10. இங்கே என்ன வரும் பாருங்கள், மூ ரெண்டா 6, மிச்சம் 1 இங்கே வந்தால் என்ன வரும்? 12. 12இல் 6 2 12. இப்போது மூணாவது வாய்ப்பாடு வச்சு கேன்சல் பண்ணலாமா பாருங்கள். மும்மூணா 9. இங்கே என்ன வரும்? மூணாவது வாய்ப்பாடுனா 1 3 3, 2 3 6. திரும்ப மூணாவது வாய்ப்பாடு பாருங்கள், 1 3 3, 4 3 12. அப்போ மிச்சம் என்ன இருக்குன்னா இங்கே 5 இருக்குது, இங்கே 4 இருக்குது. தொகுதியில் 5 இருக்குது, பகுதியில் 4. 5/4. 5 4 கொண்டு நம்ம வகுக்கணும். 5 4 கொண்டு வகுக்கணும். அப்போ 5/4. 5இல் எத்தனை நாள்? ஒரே ஒரு நாள் தான். ஒரு நாளாக 4, மிச்சம் 1. இப்போ 1 4 கொண்டு வகுக்க முடியாது. இங்கே 0 சேர்த்துட்டு இங்கே புள்ளி வச்சுருங்க. 10. 10இல் 2 4 8. 2 4 8 கழிச்சிருங்க. 10இல் 8 கழிச்சா 2. பக்கத்தில் 0 சேர்த்துக்கலாம். 20. 20இல் எத்தனை நாள்? ஐநாங்கா 20. ஐநாங்கா 20. ஆன்சர் 0 வந்துருச்சு. அப்போது 5 4 கொண்டு வகுத்தோம்னா 1.25%. இதான் என்னது நமக்கு தேவையான ஆன்சர். எந்த ஆன்சர்? மூணாவது ஆன்சர். இதான் கரெக்ட் ஆன்சர். Thank you.